theni மாவட்டம் Andippatti அருகே சாலை ஓர மரத்தின் மீது தனியார் பேருந்து மோதி கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளானதில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். இதுகுறித்து செய்தியாளர் பாலமுருகனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பாலமுருகன், வணக்கம். படுகாயமடைந்தவர்கள் தற்பொழுது எப்படி இருக்கிறார்கள்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் காயத்ரி. அதாவது theni தேனியிலிருந்து மதுரை நோக்கி சென்ற தனியார் பேருந்து Andippatti அருகே உள்ள பொம்மிநாயக்கன்பட்டி பகுதிக்கு சென்ற போது மதுரையிலிருந்து theni நோக்கி வந்த காரின் மீது மோதி நிலை தடுமாறி அருகே உள்ள சாலையோரத்தில் உள்ள புதிய மரத்தில் மோதி தனியார் பேருந்து தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துல பாத்தீங்கன்னா பேருந்துல வந்த அறுபதுக்கும் மேற்பட்ட பயணிகளும் முப்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்து கை கால் உள் தலை உள்ளிட்ட பகுதிகளில் காயமடைந்து இருந்தனர். அந்த நிலையில பாத்தீங்கன்னா அந்த பக்கத்து ஊரை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் சாலைகளில் சென்ற வாகனங்கள் மற்றும் அங்கே வந்த காவல்துறை Andippatti காவல்துறையினரும் படுகாயமடைந்தவர்களை மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மற்றும் பக்கத்துல உள்ள ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களையும் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக theni அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் பாத்தீங்கன்னா Andippatti அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வராங்க. மேலும் பாத்தீங்கன்னா இதனால வந்து theni மாதிரி தேசிய நெடுஞ்சாலை வந்து கடுமையான போக்குவரத்து ஏற்பட்டு நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இப்ப இப்ப பாத்தீங்கன்னா அந்த கார் வந்து சாலையின் நடுவிலேயே இருந்ததுனால பயங்கரமான போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு. இது போக வந்து காயமடைந்த மீதமுள்ள முப்பது நபர்களையும் போலீசார் வந்து பாதுகாப்பாக மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் வந்து அனுப்பி வைக்கும் ஏற்பாடுகளையும் தற்போது செஞ்சு வராங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா காயமடைந்தவர்கள் வந்து theni அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் Andippatti அரசு மருத்துவமனையில வந்து தற்போது தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. காயத்ரி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன்.